May 22. காசியா நகர் புனித ரீட்டா. இத்தாலி நாட்டிலுள்ள ரோக்கே பரேனாவில் வாழ்ந்த அன்டோனியோ அமட்டா ஃபெரிலோட்டி பெற்றோருக்கு கிபி 1381ஆம் ஆண்டு பிறந்தார் ரீட்டா. சிறுவயது முதலே இறைபக்தியில் சிறந்திருந்த இவர் தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணித்து அருட்சகோதரியாக விரும்ப தன் பெற்றோரின் விருப்பத்தின்படி திருமணம் செய்து கொண்டார். தன் கணவரினால் துன்புறுத்தலுக்கு ஆட்பட்ட ரீட்டா 2 ஆண் குழந்தைகளுக்கு தாயானார். தன் கணவர் முன் விரோதத்தின் காரணமாக கொலை செய்யப்பட சிறிது காலத்தில் தன் குழந்தைகளையும் இழந்து தனிமையில் வாழ்ந்தார். இத்தாலி நாட்டின் காசியா நகரிலுள்ள புனித மதலேன் மரியா துறவற மடத்தில் சேர்ந்து அருட்சகோதரியாக அருட்பொழிவு பெற்ற இவர் 40 ஆண்டுகள் இறைப்பணிகளை ஆர்வத்தோடு செய்தார். ஆண்டவரின் திருப்பாடுகளை தான் அனுபவிக்க வேண்டுமென்பதில் ஆர்வம் கொண்ட இவர் அதற்காக ஆண்டவரிடம் வேண்டுதல் செய்ய கிபி 1442ஆம் ஆண்டு புனித வெள்ளியன்று இவரது தலைப்பகுதியிலிருந்து இரத்தம் வடியத் தொடங்கியது. சுமார் 15 ஆண்டுகள் ஆண்டவருடைய திருப்பாடுகளின் துன்பங்களை அனுபவித்த அருட்சகோதரி ரீட்டா கிபி 1457ஆம் ஆண்டு மே 22ஆம் நாள் விண்ணகப் பிறப்படைந்தார். ஆண்டவரின் திருப்பாடுகளை அனுபவித்து வாழ்ந்து அழியா உடல் வரம் பெற்றிருக்கின்ற அருட்சகோதரி ரீட்டாவினை திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் கிபி 1900ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி தனிமையில் இருப்பவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். காசியா நகர் புனித ரீட்டாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் திருப்பாடுகளை அனுபவித்து இரத்தம் சிந்துகின்ற துறவிகளுக்காகவும் அவர்களின் உடலுக்கு போதுமான சக்தி கிடைக்கவும் உருக்கத்தோடு ஜெபிப்போம்.